மக்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நசியனூர் அருகில் ஹைவேக்கும் மேவரம், ஹைவேல இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள கந்தாம்பாளையம் ஊருக்கு மேவரமா ஸ்ரீ கணபதி நகர்ல இருக்கிறாங்க. பாருங்க, சைட்டுக்குள்ளதான் நிக்கிறோம். மெயின் ரோடு முன்னாடியே தான் இருக்கு. இதுல மொத்தம் வந்துங்க 39 சைட்டுங்க. வீடு பாத்தீங்கன்னா நிறைய ஆயிருச்சுங்க. வீடு பாருங்க, ஜூம் பண்ணி தான் முன்னாடி கேட்டு தாங்க கேட்டு. இதுல வந்து ஒரு சைட்டு விற்பனைக்கு இருக்குதுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. பாருங்க, சைட்டு தாங்க. நம்ம அந்த வீடு நம்ம சைட்டு ஒட்டி வீடு ஆயிருக்கு. பாருங்க, நம்ம சைட்டுனுடைய கார்னர்லயே கரண்ட் கம்பம் இருக்கு. அது இல்லாத சோலார் லைட் ஒன்னு இருக்கு. இப்ப நம்ம வந்து கிழ பக்கம் ரோடு பேஸ்ல நிக்கிறோம், தெற்கு வடக்குல நிக்கிறோம். இது கிழ பக்கம் சைட்டு இதுதாங்க சைட்டு. பாருங்க, அந்த ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரூம் கார் நிக்கிற அந்த ரூம்ல மோட்டார் சர்வீஸ் ரூம்ல இருந்து இது அப்படியே 40 அடிங்க. 40 அடி இந்த கார்னர் இருந்து 40, அப்படியே அந்த சிவப்பு கல் இருந்து 40, அப்படியே அந்த பக்கம் அந்த வீட்டு இருந்து 40, இப்படியே மறுபடியும் இந்த பக்கம் 40, 40க்கு 40ங்க. அப்படியே நன்னாங்க 16 1600 சதுரடிங்க இடம். கிழக்கு தெற்கு கார்னரு ஒரு அற்புதமான சைட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதுங்க. அது இல்லாத டிச்சு, கரண்ட், தண்ணி எல்லா சௌகரியமும் இதுல இருக்கு. சுத்தி காம்பவுண்ட் இருக்குதுங்க. அது இல்லாத சுத்தி வயக்காட்டு ஏரியாங்க. பாருங்க, அப்படியே வயக்காட்டு பாருங்க, சுத்தி நெல் வச்சிருக்காங்க. நல்லா காற்றோட்டமான இடங்க. வீடுகள் பாத்தீங்கன்னா நிறைய வீடு ஆயிருச்சு. மறுபடியும் கூட போன்னு நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்ல கால் போட்டிருக்காங்க. பாருங்க, செட்டு போட்டிருக்காங்க, சிம் சீட்டு. ஒரு எந்த இடத்துல நீங்க போர் போட்டீங்கன்னா தண்ணி ஆகும், அந்த மாதிரி ஏரியாங்க. பாருங்க, சுத்தி தென்னந்தோப்பு, வயக்காடு, ஒரு எழில்மிகு அருமையான இடங்க. பாருங்க, இப்போ நம்ம சைடுல இருந்து பாத்தீங்கன்னா இது முன்பகுதி ரோடுங்க. இந்த முன்பகுதியிலிருந்து இப்படி வந்தோம்னா இது கார்னர் சைட் நம்மளது. இந்த கார்னர் சைட்டு இதுல இருந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மேற்க இந்த ரோடு 30 அடி ரோடுங்க. நேரா அந்த பாருங்க, அந்த காம்பவுண்டு கேட்டு போட்டிருக்கு பாருங்க. அந்த கேட்டு திறந்தோம்னா அந்த பக்கம் ரோட்டுக்கு போயிடலாம், அப்படியே வெளியே வந்துடலாம். பாருங்க, வீட்டுக்கும் முன்னாடி கேட்டு, அந்த வீட்டுக்கு முன்னாடியே ரோடு அப்படியே ரைட்டு திரும்புதுங்க. அப்படியே நம்ம வெளியில வந்துடலாம். எல்லா வீட்லயும் குடியிருக்காங்க, எந்த ஒரு பயம் கிடையாது. ஒரு அற்புதமான சைட்டுங்க. பாருங்க, எல்லாமே குழந்தைகள் விளையாடுற இடம், வீடெல்லாம் குடியிருக்கிறாங்க, குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்காங்க. ஒரு அற்புதமான ஏரியா, நல்லா காற்றோட்டம் இருக்கு நண்பர்களே. பக்கத்துல முன்னாடியே வீடு, நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லயே வீடுங்க. பின்னாடியே தென்னந்தோப்பு, எல்லாமே நிறைஞ்ச இடங்க. விலை வந்து 1800 ரூபா சொல்றாங்க, பேசிக்கலாம்னு சொல்றாங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த சைட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.